எமது நாட்டில் முப்பது வருடங்களாக யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்ததை இந்த யாழ்ப்பாண நூலகம் எரிப்பு பட்டலந்த வதை முகாம் என்று ஒன்று உருவாகி இருக்கிறது. இன்று தமிழ் சிங்கள இளைஞர்கள் இறப்புக்கு காரணமானவர்களே இதே அன்றைய காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தபோது எமது யாழ்ப்பாண நூலகத்தையும் தமிழர்களின் உணர்வுகளையும் கரியோடு எரித்து நாசமாக்கியவர்களே இன்று இருக்கிறார்கள். அதற்கான விசாரணையும் ஒன்று தேவையாக இருக்கிறது எமக்கு. அன்றைய கல்வி அமைச்சர்கள் ஆக இருந்த ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்தில் கூட நின்றிருந்தார்கள் என்று ஒரு தகவல் இருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைத்ததன் பிறகு இந்த நாட்டின் கொலை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள், மக்களை கொன்றவர்கள் வேறு யாரும் அல்ல, ஐக்கிய தேசிய கட்சியாகும், இந்த ரணில் விக்ரமசிங்காவினுடைய கட்சியாகும். அந்த வகையில் தேடி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு, ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய மக்களை கொலை செய்தவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு, எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டின் இன கலவரத்தை தூண்டியவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிய வரும். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவசர கால சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டின் இளைஞர் யுவதிகளை படுகொலை செய்கின்ற படுகொலை கலாச்சாரத்தையும் சித்திரவதை கலாச்சாரத்தையும் நிர்மாணித்தவர்கள் யார் என்பது வேறு யாரும் அல்ல. பெரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யார் உலகத்தை எரித்து சாம்பலாக்கி தொண்ணூத்தி நாலாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் யார் என்றால் வேறு யாரும் அல்ல, உறுப்பினர்களை இந்த கட்சியை சார்ந்தவர்கள், இந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகின்றார்கள் எங்களை பார்த்து கொலைகாரர்கள்.
இதேவேளை பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
இந்த பத்மநாத கமிஷனுக்கும் விட உலகத்தாலேயே வந்து கணிக்கப்படுகின்ற தமிழினத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட சர்வதேச குற்றவியல் சட்டங்களை மீறுகின்ற குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்டே ஆக வேண்டும்.